Udalnalamum Parigaramum.
நேர்களே, காலில் அடிபடுகிறது, அடிக்கடிக்கு காலில் அடிபடுகிறது, என்ன காரணம் பாருங்க. ஒரு மனிதன் ஜாதகத்தில் ஏழரை நாடு சனி அல்லது அஷ்டம சனி இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில், ஜாதகத்தில் கோச்சாரம் இல்லை, ஆறாம் பாவ ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் குரு பாப கிரகத்துடன் இருந்தால் அல்லது குருவை பாப கிரகம் பார்த்தால் அவர்களுக்கு அஷ்டம சனி அல்லது ஏழு நாட்டு சனி நடக்கும் பொழுது, காரணத்தை சொல்றேன், ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் குரு இருக்கணும், இவருக்கு ஏழு நாட்டு அஷ்டம சனி நடக்கணும். அந்த குருனால் இவர்களுக்கு அடிக்கடிக்கு காலில் அடி வாங்கும். ஏழரை நாட்டு சனியில் பாத சனி வரும் பொழுது காலில் அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. எட்டாம் பாவத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தால் அந்த செவ்வாய் ஆறாம் பாவத்தில் இருந்தால், செவ்வாயின் தசை நடந்தால் அல்லது மார்காதிபதியின் தசை நடந்தால் காலில் அடிக்கடிக்கு அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீட்டின் தென் கிழக்கில் குச்சம் உள்ள, தென்கிழக்குலேருந்து குச்சம் உள்ள, அதுவும் தென்கிழக்கு தான், குச்சம் உள்ள தண்ணீர் இருந்தால், தண்ணீர் தொட்டி இருந்தால் உங்களுடைய இரண்டாம் மகனுக்கு காலில் அடிபடும். பக்காவா தென்கிழக்கில் இருந்தால் பெரிய மகனுக்கு அடி, ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், பெருசாக நடக்கும். இந்த சிறிய சிறிய ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் இப்போ இருக்கிற எல்லோருக்கும் சொல்கிறேன், ஃப்ளாட் சிஸ்டத்தில் வாழ்கிறவங்க எல்லோருக்கும் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கு தென் கிழக்கில் வாஷிங் மிஷின் இருக்கா அப்படின்னு பாருங்கள். வாஷிங் மிஷின் தென் கிழக்கில் இருந்தால், அதுவும் மேனுவல் வாஷிங் மிஷின் இருந்தால், மேனுவல் வாஷிங் மிஷின் இருந்தால், அதாவது இதில் வந்து துணி துவைக்குது, இதை எடுத்துட்டு இதில் போட்டு அலசிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வாஷிங் மிஷின் இருந்தால், அம்மா நான் வாஷிங் மிஷின் வியாபாரி கிடையாதுமா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க, இருந்தால் எல் அந்த வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் காலில் அடி வாங்கும்.
அல்லது தென்கிழக்கில் தண்ணியை பிடித்து வைத்தால், அல்லது அண்டாங்குண்டால ஏதாவது தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா அந்த வீட்டில் எல்லோருக்கும் காலில் சிறிய சிறிய அடிகள் விழுந்துக்கினே இருக்கும் என்று சொல்கிறேன். அதுவும் வடமேற்கு ரூமில் படுக்கிறவங்க ஸ்பெஷலிக்காக டாய்லெட் பாத்ரூமில் அப்படியே வழக்கி விடுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். என்ன செய்யலாம் பாருங்க, அடி வாங்குறது, ஆக்சிடெண்ட் செய்கிறது, சர்ஜரி செய்கிறது, இதுக்கு எல்லாமே காரணம் செவ்வாய் சனி தான். அதனால் தினமும் பகவான் ஆஞ்சநேயரை பூஜை செய்ய வேண்டும். பகவான் ஆஞ்சநேயரை பூஜை செய்ய வேண்டும். அரச மரத்துக்கு வாரத்தில் ஆறு நாள் மண்டே டு சாட்டர்டே தண்ணீரை விட வேண்டும். இதை செய்தால் இந்த விபத்திலிருந்து நீங்கள் தன்னை தானே காப்பாற்றி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.